பாவம் எவ்வளவு பயங்கரமானது, பாவம் எவ்வளவு மோசமானது. நாஃபர்மானி, ஹுதாக்கி நாஃபர்மானி, அல்லாஹுவிற்கு மாறு செய்வது எவ்வளவு பயங்கரம் என்ற அந்த உள்ளத்தினுடைய நடுக்கம் யாருக்கென்றால், யார் மறுமையை நினைத்துக் கொண்டே இருப்பார்களோ, யார் மரணத்தை நினைத்துக் கொண்டே இருப்பார்களோ, முன்கர் நக்கீர் விசாரிப்பதை பயந்து கொண்டே இருப்பார்களோ, கிதாப் வலது கையில் கிடைக்குமா இடது கையில் கிடைக்குமா என்பதை பயந்து கொண்டே இருப்பார்களோ, சிராத்து பாலத்தினுடைய ஞாபகம் யாருக்கு இருக்குமோ, அமல்கள் நிறுக்கப்படுகின்ற அந்த தராசினுடைய ஞாபகம் யாருக்கு இருக்கப்படுமோ, ஒவ்வொருவரையும் தனியாக அழைத்து அல்லாஹ் கேட்பானே, அடியானே அடியானே அடியானே, இதை செய்தாயே இதை செய்தாயே என்று தனிமையில் வைத்து அல்லாஹ் கேட்பானே, அந்த நேரத்தினுடைய பயம் யாருக்கு இருக்குமோ? அம்மாமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி, அவர்களுக்குத்தான் பாவம் என்றால், பாவம் செய்தால் அவ்வளவுதான், அவர்கள் துடிதுடித்து போவார்கள். எப்படி மாஇஸ் அவர்களைப் போல, அந்த காமிதியா பெண்ணை போல. மற்றவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னது போன்று, முனாஃபிக் என்ற அந்த நயவஞ்சகனுக்கும் காஃபிர் என்ற அந்த நிராகரிப்பாளனுக்கும் பாவம் எப்படி என்றால், நாக் மூக்கின் நுனியிலே ஒரு ஈ உக்காந்து விட்டு பறந்தால் அது என்ன ஒரு அவனுக்கு உணர்வு இருக்கும்? ஒரு ஈ உட்கார்ந்துச்சு டக்குன்னு பறந்து போயிடுச்சு, அவ்வளவுதான். இப்படித்தான் அவர்களுடைய மனநிலை இருக்கும். ஆனால் ஒரு முஃமினோ பாவத்தை எப்படி பார்ப்பான் என்றால், ஒரு மலை பாதையிலே செல்லும் பொழுது பெரிய ஒரு மலையின் உச்சியில் இருக்கக்கூடிய பயங்கரமான ஒரு பாறை, அது எந்த நேரத்திலும் விழுந்து விடலாம் என்று இருந்தால் எப்படி பயந்தவனாக இருப்பானோ அப்படி பாவத்தை பார்த்து ஒரு முஃமின் பயந்து கொண்டிருப்பான்.